ஓம் அகத்தீசாய நமக. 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 அகத்திய பெருமான் வந்து நிறைவாக எல்லா விஷயம் கொடுத்து நிறைவாக உரையேற்றி உரை நிகழ்த்தி நிறைவாக அமர்ந்திருக்கிற அற்புதமான தருணம் அது. இன்னும் வினை நிலைகள் எதையும் அகத்திய பெருமானுக்குள்ளே கொண்டு போகாமல் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்குது. நம்ம வந்து எல்லை விட்டு எல்லை தாண்டி பயணப்பட வேண்டி இருக்கிறதுனால அகத்திய பெருமான் சூட்சமத்தில் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. எல்லாம் அவங்களோட பணிகளை செய்யுங்கன்னு சொல்லி அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி அகத்திய பெருமான் ஒரு நிறை உரையாக அதை நீக்கமற அற்புதமாக விடை பெறாமல் அற்புதமாக நிகழ்த்தக்கூடிய அற்புதமான உரையை ஒரு சிற்றுரை அனைவரும் கேட்டு மகிழ்வோம். ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிறை மங்கள நிலையாய் அகத்தியனுடைய உறவாளர்கள் நிலையாக,
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்களின் நிலையாக,
அகத்தீசாய நமக.
பெருமகா நிகழ்வு நடந்தேறுகின்ற பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய கிளை சபை சற்சங்க நிகழ்வாக
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்திருக்கும் அமைய பெற்றிருக்கும் இச்சூழல்தனை அகத்தியன் வரவேற்கின்றோம் அகமகிழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக.
கண்ணில் காண்கின்ற யாவரும் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து யுகமாற்ற நிகழ்வு நிகழ்த்துகின்ற அற்புத அகத்திய சேனை படை வீரர்களாகவே காட்சியளிக்கின்றீர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் மிளிர்ந்திருக்கும் சபைதனில் அற்புதம் நிகழ்த்தும் சபைதனில் தன் அருள்நிலை ஆகம நிலையால் சலன சஞ்சல நிலையில்லாது சபையோடு நல்நிலையாய் வலம் வருகின்ற அத்துணை சீடர்களைக் கண்டும் அகத்தியன் அகமகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுற்ற நடந்தேறிய சற்சங்க நிகழ்வுதனில் பல்வேறு ஞான ஆசிகள் ஞான விளக்க ஆசியுரைகள் சித்தனிடமிருந்தும் அகத்தியனிடமிருந்தும் பெற்ற பொழுதும் வினை நிலை கொண்ட தகைய ஆகம நிலைகளை கேட்டு நின்றவர்கள் அகமகிழ்வோடு பிரிந்து சென்ற தருணமதிலே ஆற்றலோடு பிரிந்து செல்லா நிலையில் அகத்தியத்தை நினைந்து அவர்கள் வலம் வருகின்ற சூழலில் சிவபெருமானின் திருவடிகளில் அத்துணை ஆகமத்தையும் யாம் சமர்ப்பித்து விட்டோம் என்னும் அகமகிழ்வோடு அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாகம நிலைகள் வினை நிலைகளுக்குரிய அற்புதமான அத்தகைய வேண்டுதல் நிலைகளை சித்த கணங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் எம் முன்னிலையில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நடந்தேறுகின்ற அற்புத சூழல்தனில் கிளை சபை சற்சங்க நிகழ்விலிருந்து அகத்தியன் நல்லாசியை, சிவமகா வாலைச்சித்தனுடைய பேராற்றல் கொண்ட ஆசியை பெரும் சீடர்களாய் பெரும் பேறு பெற்ற சீடர்களாய் நிற்கின்ற நிலைக்கு அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள் எழுகின்ற அத்துணை ஞான நிலை வினாக்களுக்கும் ஒரு விடையாய் சிவமகா வாலைச்சித்தன் பெருவிடையாய் அமர்ந்திருக்கும் அற்புத சூழலில் அகத்தியன் வினாயில்லா பெருவிடையாய் காட்சியளித்து அகமகிழ்வோடு நல்லாசிகள் வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வேளையும் என் நிகழ்வும் நல் நிகழ்வாய் நடந்தேற கிளை சபை அதன் உரிமை காரியதரிசிகள் யாவருக்கும் அவரவர்கள் கிளை சபை சீடர்கள் யாவருக்கும் அற்புதமான ஆசிகள் வழங்கி ஏற்றமுற அவரவர்கள் நாடி நின்ற தலங்களிலிருந்தெல்லாம் வந்து நிற்கும் நற்சான்றோர் ஆன்றோர் ஆன்மாக்கள் எல்லாம் உடன் நிற்கும் ஆசியை அகத்தியன் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
இடம் பெயர்ந்த பொழுதும் சபை சபையே, இடம் விட்டு அமர்ந்த பொழுதும் சிவசூட்சம நூலின் ஆற்றல் ஆற்றலே என்கின்ற அற்புதமான ஆற்றலினை தாங்கி நிற்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகளை வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாவருக்கும் வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய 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 நமோ நமக. சரி, ரைட். எல்லாரும் அமைதியாக அமருங்க.